அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பின் இந்த திக்ரை 11 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குகின்றான். நாம் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். எல்லா விடயத்தையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் மிகச்சிறந்த நாள், நாட்களிலே சிறந்த நாள், ஜும்ஆவுடைய நாள், வெள்ளிக்கிழமை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த நாளிலே ஒரு நேரம் இருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இமாம்களுக்கு மத்தியில் இந்த நேரம் எது என்பது பற்றி கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆனால் அதிகமான இமாம்களினுடைய கருத்து அசருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் என்பதாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் அதிகமாக நாம் துஆக்களை ஓதுவோம், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனைகளை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ இருக்கின்றதே, யார் ஒவ்வொரு நாளும் 11 தடவை இந்த துஆவை ஓதுகிறாரோ அவருடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அவர் தொட்ட விடயங்களை அல்லாஹ் அவருக்கு வெற்றியை கொடுக்கின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான சகோதரர்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், நான் ஏராளமாக துஆக்களை ஓதுகின்றேன், ஆனால் என்னுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றதா என்பது கூட எனக்கு தெரியவில்லை. நான் துஆக்களை கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன், ஆனால் எனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை என்று அதிகமான சகோதரர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதரினுடைய துஆ அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும் விதத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த மனிதன் துஆ கேட்டவுடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ அவருடைய துஆ அங்கீகரிக்கப்படும். அதே போன்று அவருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை விட்டும் அல்லாஹ் அந்த துஆவின் மூலமாக அவரை பாதுகாப்பான். அதே போன்று அந்த துஆவிற்குரிய பலனை நாளை மறுமையுடைய நாளில் அந்த மனிதர் அடைந்து கொள்வார் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் ஒருபோதும் வீணாகுவதில்லை. நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்போம். நிச்சயமாக அந்த துஆவிற்குரிய பலனை நாம் அடைந்தே தீருவோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, யக்கீனோடு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுமோ என்ற சந்தேகத்தில் நாம் துஆக்களை கேட்டால் கூட அந்த துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள் அசருடைய தொழுகைக்கு பின் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கலாம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் பிரார்த்தனைகளில் இந்த நேரத்தில் ஈடுபடுவோம். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற துஆ என்னவென்றால், ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்ற இந்த துஆவை யார் ஒவ்வொரு நாளும் 11 தடவைகள் ஓதி வருகிறாரோ அவர் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் அல்லாஹ் அவருக்கு வெற்றியை கொடுப்பான். அவருடைய அனைத்து காரியங்களையும் அல்லாஹ் சீராக்குவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ தான் ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம் என்று வரக்கூடிய இந்த துஆ. இதனை ஓதுவோம். அதே போன்று இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஓத வேண்டிய சில திக்ருகள் இருக்கின்றது. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது. நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு தடவை ஸலவாத் சொன்னால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவுக்கு அதிகமாக நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமாக நாம் சலவாத் கூறுவோம். அதே போன்று சில சலவாத்துக்கள் இருக்கின்றது, நம்முடைய வருமானத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய சலவாத்துக்கள். அதே போன்று இன்னும் சில சலவாத்துக்கள் இருக்கின்றது, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்கக்கூடிய சலவாத்துக்கள். அதே போன்று இன்னும் சில சலவாத்துக்கள் இருக்கின்றது, அனைத்து விடயங்களையும் சீராக்கக்கூடிய சலவாத்துக்கள். அதே போன்று நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய சலவாத்துக்கள் இருக்கின்றது. இவ்வாறு ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அதே போன்று நாம் ஒரு தடவை கூறினால் அல்லாஹ் 10 தடவை நம் மீது அருள் செய்கின்றான். அதே போன்று தான் இந்த சலவாத்துக்களை அதிகமாக ஓதுவோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாளில் யாருமே உதவி செய்யாத அந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக சலவாத்துக்களை ஓதுவோம். நாம் சொல்லக்கூடிய சலவாத்துக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த ஜும்ஆவுடைய நாளில் எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. ஆக அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுவோம். அதே போன்று இஸ்திக்ஃபார்களை செய்வோம். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதிகமான தேவைகள் இருப்பவர்கள் இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்யுங்கள். அல்லது நீண்ட காலமாக உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகவில்லையா, அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்யுங்கள். ஏனென்றால் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். நாம் எந்த அளவுக்கு அதிகமாக பாவங்களை செய்கின்றோம்? அன்பார்ந்தவர்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம், கவலைகளை அல்லாஹ் நீக்குகின்றான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். ஆக நாம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.